சின்ன பொண்ணா கிளம்புவோமா?
ஆமாட்டி, பின்ன இங்கேருந்து என்ன சமோசா திங்க முடியும்?
சரி வா போலாம்.
ஏட்டி நில்லு.
சீக்கிரம் கிளம்புவோம்.
அட இரு, ஒன்று சொல்ல விடு. எங்க அம்மா வீட்டில் பணியாரம் ஊற்றி வச்சிருக்கா, இப்போதான் மழை பெஞ்சு வஞ்சிருக்கு. சாப்பிட்டு போவோமா, வரியா?
சரி வாப்ல போவோம்.
மூணு நாள் டைம், நல்ல முடிவா சொல்லு. அப்படி இல்லைன்னா நாலாவது நாள் நடு வீட்டில் நான் பால் காய்ச்சுவேன்.
ஏ அம்மா, நல்லா இருந்தா இவனுக்கு பொறுக்காதுல. சல்லி பையன் ஏன்டா அப்படி செய்யானுவனே தெரியல. அடுத்தவன் குடும்பத்தை கெடுக்கிறதுக்கே வாரான்.
எம்மா எம்மா. ம், இந்த அம்மைக்கு காது கேட்காவே கேட்காது.
சரிட்டி அலறாத.
எங்க அம்மா சரியான செவிடி, காதே கேட்காது. எம்மா எங்கம்மா இருக்க?
அந்த அலறியா பாரு. இந்த வாரண்டி. சின்ன பொண்ணு உனக்கு இதெல்லாம் தேவையா?
ஆமாட்டி ஆமா, பாவம்னு சொல்லிட்டு பணியாரம் நீங்க கூட்டிட்டு வந்தேன்ல, இனி நீ இதுவும் பேசுவ இன்னமும் பேசுவ.
சரி சின்ன பொண்ணு கோவப்படாத.
நம்ம வரவே மாட்டான். ஏ மஜவா இன்னைக்கிறிய பஞ்சு மிட்டாயா? ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு முட்டாயா. மஜவா இன்னைக்கிறிய பஞ்சு முட்டாயா, பஞ்சு முட்டாயா, ஆமா பஞ்சு முட்டாயா, ஐயோ பஞ்சு முட்டாயா.
இந்த பிள்ளை என்ன செய்யுது?
சோஜாவா படுத்துக்குவேன் உன் மடியில சாஞ்சி, சும்மா வாட்டமா இருக்கிறிய வாட்டர் பாக்கெட்டு மூஞ்சி.
சின்ன பொண்ணு அம்மா இறக்கி விடுறீ. கிறுக்கி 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 கிடக்கு. ஏன்டி இப்படி சுத்திட்டு என் உயிரை வாங்கிய? உன்னை எப்படி புள்ளையா பெத்ததுக்கு ஒரு அம்மிக்கல்ல பெத்திருந்தா கூட உதவி இருக்கும். உதவாக்கற கடவுளே. ஐயோ பாவம் சின்ன பொண்ணு.
ஏம்மா பாட்டு தானே படிச்சேன்.
என்னடி பாத்தி இது? கரும பிடிச்சவளே. ஷோ எல்லாம் என் நேரம் நேரத்துல வந்து பெத்திருக்கேன் பாரு. எல்லாம் என் தலை எழுத்து.
ஏம்மா சும்மா காலு காலும் கத்திக்கிட்டு இருக்காதம்மா, போம்மா.
இதுக்கு இதுக்கு பேசிய நீனு?
ஆ சொல்லாதம்மா, வலிக்குமா. ஐயோ வலிக்குது வலிக்குமா, நிப்பாட்டுமா. அம்மா வலிக்குமா, அடிக்காதம்மா, வலிக்குமா அம்மா.
சொன்னா மட்டும் வார்த்தை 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 மட்டும் வாயிலிருந்து வருது. அறிவில்ல உனக்கு எரும மாடு.
அம்மா அடிக்காதம்மா, வலிக்குமா. ஐயோ பண்ண மாட்டேன்,
அறிவில்ல, அறிவு கட்ட நாயே. கொஞ்சம் கூட அறிவில்ல, தூக்கிக்கிட்டு ஆடிய தூக்கிக்கிட்டு. அட்டி வாயில சொல்லுதா பாரு வாயில இருந்து.
அடிக்காதம்மா, பண்ண மாட்டேன். ஐயோ அடிச்சு சாவடிக்காலே, யாராவது காப்பாத்துங்க.
விடுங்க,
அடிச்சு சாவடிக்க யாராவது வந்து காப்பாத்துங்க. எம்மா எம்மா விட்டுருமா, எம்மா வலிக்குமா, அடிக்காதம்மா, வலிக்குது. ஆ வலிக்குது.
விடுங்க.
இது விடுங்க தேவல, பாவம். சொல்லிய பேச்சு ஒன்றும் கேட்கறது கிடையாது. வாய் மட்டும் வடக்க போகுது. என்ன பிள்ளைனே தெரியல. நல்லா வளர்த்திருக்கேன் பாரு வளர்ப்பு எல்லாம் என்னைய சொல்லணும். ஒவ்வொரு வீட்டுல பிள்ளை எவ்வளவு லட்சணமா வேலை செய்யுது, எனக்கும் தான் இருக்குதே.
அம்மா பாட்டு தானே படிச்சேன், அதுக்கு இப்படியா அடிச்சு சாவடிப்ப?
ஏட்டி தூக்கிக்கிட்டு ஆடிய கீழே விழுந்து செத்து கிடந்தனா நீ ஆடி வந்து பாப்பா. சரிட்டே அவளை விடுங்க, அவ அப்படித்தான், அவளை திட்டாதீங்க, பாவம் ஏற்கனவே அழியா. இந்த இது மாதிரி இன்னொரு தடவை ஏதாவது பண்ணேன்னு தெரிஞ்சுது பிள்ளையும் வேணாம் ஒண்ணு வேணாம் நான் ரெடி குழி தோண்டி போட்டு புதைச்சு போடுவேன் பாத்துக்கோ.
பாத்தியா சத்தியா எப்படி திட்டிட்டு போறாவன்னு? இதெல்லாம் எனக்கு தேவையா? உன் அம்மா வயிற்றுல பிறந்தது தான் நானும் இந்த மாதிரி சந்தோஷமா இருப்பேன்ல.
யாரு எங்க அம்மையா வந்து ஒரே ஒரு நாள் அடி வாங்கி பாரு, அடுத்த நாள் உயிரோட இருப்பிய இல்லைன்னு தெரியாது. சரிட்டு அழுவாத, அடிச்சு முடிச்சு அரை மணி நேரம் ஆச்சு, இதுக்கு மேல அழுதுன்னா அவ்வளோதான், உங்க அம்மா நிஜமாவே குழியை தோண்டி பறிச்சு போடுவாங்க. அழுவாத. ஏக்கா ஆ வா மலரே, என்ன ஏங்க பிள்ளை அழுவு, என்னாச்சு? அந்த கதையை ஏன் கேட்குற? ஏங்கா என்னாச்சு? நீங்க அடிக்கிற அடி அங்க வரைக்கும் கேட்குக்கா? இல்லம்மா, பிள்ளைகளே அவ்வளவு லட்சணமா வேலை பார்க்குது, எனக்கும் தான் இருக்கே. இனி தூக்கிக்கிட்டு ஆடியாம ஏதோ ஒரு பாட்டுக்கு நான் கீழே வந்து செத்து கிடந்தேன்னு இவளா வந்து பாப்பா. சரிக்கா விடுங்க, சின்ன பிள்ளையில தானே, இருத்துட்டு போட்டும். இதுக்குள்ள நாலு அடியை போட்டா தான் சரி வரும். சரி எதுக்கு வந்தான்னு சொல்லுமா? இல்லக்கு ரேஷன் கடை திறப்பாவ, நீங்களும் திறந்துட்டாங்க, அதான் வாங்க போயிட்டு வருவோம், பைய எடுத்துட்டு வாங்க. ஆமாப்ல, எண்ணெய் பய பருப்பு அதனால சீனி இதெல்லாம் வாங்கணும்னு நினச்சிட்டே கிடந்தேன், இப்போதான் சொன்னேன், அதுக்குடி நீ வந்தான். சரி சரி வா போய் வாங்கிட்டு வரோம், இரு பைய எடுத்துட்டு வரேன். ஆ சரிக்கா நான் போகிறேன், நீங்கள் வாங்க. சத்தியம்மா அத்தை கடைக்கு போயிட்டு வரேன், சரியா? பார்த்துக்கோங்க, பார்த்துருங்க. இது சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கேன், சாப்பிடு சரியா? ஏட்டி நீ என்ன அழுதுட்டே கிடக்க, அடி வாங்கணுமா? ஆ சரிட்டு நான் பார்த்துக்கிட்டதே, நீங்கள் போங்க.
சரி மக்களே, இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி அம்மா கிட்ட எத்தனை பேர் அடி வாங்கியிருக்கீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. அதுக்கு பிறகு இன்னொரு விஷயம் சொல்லிக்கிடுதேன், நம்ம சேனலை பார்க்குறவங்க யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டீங்கன்னா பார்க்குற நீங்களே ஹாப்பியாக இருப்பீங்க, நாங்களும் சந்தோஷமாக இருப்போம். அப்புறம் எத்தனை பேரெல்லாம் மதுரைக்காரங்கன்னு கீழே பச்சை கலர் ஆட்டை தெறிக்க விட்டுருங்க பார்ப்போம்.